Good morning friends. பதினாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சம்ருதியோட ட்ரா நம்பர் இருபதுக்கான Kerala Lottery Guessing பார்க்க போகிறோம். இன்றைக்கான கெஸ்ஸிங் பார்க்குறதுக்கு முன்னாடி பதிமூணாம் தேதிக்கான என்னோடய கெஸ்ஸிங் அஞ்சு எட்டு அல்லது எட்டு அஞ்சு வரலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனால் ரிசல்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது ஆறு ஒன்று, அஞ்சு எட்டை பேஸ் பண்ணி சொல்லியிருந்தேன். ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா ஆறு ஒன்று, அஞ்சு எட்டு எட்டு அஞ்சு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஆறு ஒன்று பாஸ் ஆகிருக்கு. ஒன்பது ஆறு ஒன்று, ஒன்பது ஒன்று ஆறு இல்லை ஒன்பது ஆறு ஒன்றுங்கிறது பாஸ் ஆகிருக்கு. இந்த சார்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா கண்டினியூவாக நடந்த இந்த மந்தில் நடந்த எல்லா ரிசல்ட்டுமே இந்த ரெண்டு பாக்ஸை பேஸ் பண்ணி தான் பாஸ் ஆகிருக்கு. எகைன் இதே நம்பரை பேஸ் பண்ணி பாஸ் ஆக சான்சஸ் இருக்கும். ஃபஸ்ட்டு வீடியோ போடலே சொல்லியிருந்தேன், ஒரு பதினஞ்சு நாளாவது இந்த சார்ட்டை பேஸ் பண்ணி பாஸ் ஆக சான்சஸ் இருக்குன்னு. அதே மாதிரி தான் இந்த பதினஞ்சு நாளும், அதாவது நடந்து முடிஞ்ச பதிமூணு நாளில் இந்த ரிசல்ட்டை பேஸ் பண்ணி தான் பாஸ் ஆகிருக்கு. இப்போ அது பார்ப்போம். இப்போ ஒன்றாந்தேதி பார்த்தோம் அப்படின்னா ஐநூற்றி பத்து ரிசல்ட்டு. இந்த பாக்ஸில் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒன்று மேலே ஐம்பது இருக்குது, அஞ்சு ஒன்று ஜீரோ. அந்த பாக்ஸை பேஸ் பண்ணி மேலே இருக்கக்கூடிய நம்பர்ஸை பேஸ் பண்ணி பாஸ் ஆகிருக்கு. அஞ்சு ஒன்று ஜீரோ அப்படிங்கிறது ஒன்றாந்தேதிக்கான ரிசல்ட்டு. இந்த பாக்ஸுக்குள்ளே அஞ்சு ஒன்று பாஸ் ஆகிருக்கு. ஏழு ஆறு மூணு ரெண்டாந்தேதி ரிசல்ட்டு. அதே பாக்ஸில் ஏழு மூணு, அஞ்சு ஒன்று பாஸ் ஆச்சு, ஏழு மூணு, ஏழு ஆறு மூணு ஏழு மூணு அப்படிங்கிற ரெண்டு நம்பர் பாஸ் ஆகிருக்கு. அடுத்த நாள் டபுள் ஃபைவ் ஒன், இந்த பாக்ஸ்லேயே அஞ்சு அஞ்சு ஒன்று அப்படின்னு ஃபுல் நம்பர் பாஸ் ஆகிருக்கு. முழு நம்பருமே பாஸ் ஆகிருக்கு. அடுத்த நாள் பார்த்தோம் அப்படின்னா எட்டு ரெண்டு ஒன்பது, ஆப்போசிட்டில் பார்த்தோம் அப்படின்னா மூணு நாள் இதை பேஸ் பண்ணி பாஸ் ஆச்சு. நாலாவது நாள் பார்த்தோம் அப்படின்னா எட்டு ஒன்பது, இந்த பாக்ஸில் எட்டு ஒன்று ஒன்பது இருக்குது. ரிசல்ட்டு எட்டு ரெண்டு ஒன்பது. இந்த பாக்ஸுக்கு மேலே பார்த்தீங்கன்னா எட்டை பேஸ் பண்ணி ரெண்டு இருக்குது, எட்டு ரெண்டு ஒன்பது அப்படிங்கிறது அப்படியே பாஸ் ஆகிருக்கு.
அஞ்சாந்தேதி ட்ரா இல்லை. ஆறாந்தேதி ரெண்டு ஆறு அஞ்சு. இந்த பாக்ஸ்லேயே பார்த்தீங்க அப்படின்னா ஆறு அஞ்சு அப்படிங்கிறது இருக்குது. ரெண்டு நம்பர் பாஸ் ஆகிருக்கு. அடுத்த நாள் எட்டு அஞ்சு ஒன்று, அதே பாக்ஸில் முழு நம்பர் பாஸ் ஆகிருக்கு. எட்டு அஞ்சு ஒன்று அப்படிங்கிற நம்பர். இங்கே அஞ்சு அஞ்சு ஒன்று பாஸ் ஆச்சு, இங்கே எட்டு அஞ்சு ஒன்று அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. இப்போ இந்த பாக்ஸில் மூணு நாள் பாஸ் ஆச்சு. நெக்ஸ்ட்டு இந்த பாக்ஸில் மூணு நாள் பாஸ் ஆச்சு. எகைன் இந்த பாக்ஸ்லேயே பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு ஏழு ரெண்டு. இங்கே பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு ஏழு ஒன்று ரெண்டு ஏழு மூணு, ரிசல்ட்டு ரெண்டு ஏழு ரெண்டு. டபுள்ஸ் வந்ததுனால ரெண்டு ஏழு ரெண்டு அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. அடுத்த நாள் ஏழு நாலு அஞ்சு, அதே பாக்ஸில் ஏழு மூணு அஞ்சு இருக்குது. ரிசல்ட்டு ஏழு நாலு அஞ்சு. இப்போ ஏழு அஞ்சு அப்படிங்கிற ரெண்டு நம்பர் பாஸ் ஆகிருக்கு. அதுக்கு அடுத்த நாள் ஏழு அஞ்சு ஆறு, அதே பாக்ஸில் ஏழு அஞ்சு இருக்குது. ஏழு அஞ்சு ரிப்பீட் ஆகிருக்கு, ஏழு அஞ்சு ஆறு. இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா மூணு நாள் பாஸ் ஆகிருக்கு. அடுத்தது ஆறு அஞ்சு சைபர், அதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தோம் அப்படின்னா அஞ்சு ஆறு சைபர் ஆறு அஞ்சு சைபர் அப்படின்னு பாக்ஸாக பாஸ் ஆகிருக்கு. அடுத்த நாள் ஏழு ஏழு மூணு, ஆப்போசிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஏழு மூணு ரெண்டு ஏழு மூணு இருக்குது. ரெண்டோட பவர் ஏழு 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 மூணு அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. அதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நேற்றைய ரிசல்ட்டு ஒன்பது ஒன்று ஆறு ஒன்பது ஆறு ஒன்று அப்படிங்கிற நம்பர் பாஸ் ஆகிருக்கு. ஸோ நடந்து முடிஞ்ச எல்லா ட்ராலையும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டு பாக்ஸை பேஸ் பண்ணி தான் ரிசல்ட்டு வந்திருக்கு. ஸோ நேற்று இதை பேஸ் பண்ணி பாஸ் ஆகிருக்கு. இன்றைக்கி இதை பேஸ் பண்ணி பாஸ் ஆயிடுச்சு அப்படின்னா அஞ்சு மூணு ஒன்று கூட வரலாம். இங்கே பார்த்தோம் அப்படின்னா ஒன்பது ஆறு ஒன்று இல்லை அஞ்சு ஒன்று மூணு இதே மாதிரி வந்துச்சு அப்படின்னா ஒன்பது ஆறு ஒன்று. இங்கே எகைன் ஒன்று வந்துச்சுன்னா ஆறு ஒன்றுக்கு பதிலாக மூணு ஒன்று அல்லது ஒன்று மூணு வர சான்ஸ் இருக்கும். அது மாதிரி வந்துச்சு அப்படின்னா அஞ்சை பேஸ் பண்ணி வரலாம். அதனால் நேற்றைய ரிசல்ட்டு ஒன்பது ஆறு ஒன்று, ஒன்பதுக்கு பதிலாக ஜீரோ வந்துச்சு அப்படின்னா ஜீரோ பேஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா இங்கே இருக்குது ஜீரோ ஆறு ஜீரோ ஒன்பது. அதனால் இந்த பாக்ஸில் இருக்கக்கூடிய நம்பர்ஸோட ஜீரோ வரணும். நேற்று தொண்ணூற்றி ஒன்று பாஸ் ஆகிருக்கு. அதாவது தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று ஏசியில் தொண்ணூற்றி ஒன்று. இன்றைக்கி தொண்ணூறு வரும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா தொண்ணூறை பேஸ் பண்ணி பார்க்கலாம் ஜீரோ.
இல்லை அறுபத்தி ஒன்று பதினாறு, எகைன் பதினஞ்சு வரும் அப்படின்னா முந்நூற்றி பதினஞ்சு அந்த மாதிரி பார்க்கலாம். ஆனால் இன்றைக்கான ட்ராவும் இந்த நம்பர்ஸை பேஸ் பண்ணி தான் இருக்குது. ரிசல்ட்டு ஆறு சாரி ஒன்பது ஆறு ஒன்று அப்படிங்கிறதுனால ஒன்பதோட பவர் அஞ்சு, ஆறுக்கு பதிலாக அஞ்சு வரலாம். ஸோ அஞ்சு வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். இல்லை ஆறுக்கு பதிலாக ஏழு வரலாம் அப்படின்னா ஏழு வர சான்சஸ் இருக்கலாம். இல்லை ஒன்பது ஆறுக்கு பதிலாக ஜீரோ வர சான்சஸ் இருக்கலாம். இந்த மூணு நம்பரை பேஸ் பண்ணி தான் ரிசல்ட் இன்னைக்கு வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். இப்போ ஜீரோ அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா தொண்ணூறு அறுபது டபுள்ஸ் வந்துச்சுன்னா டபுள் ஜீரோ வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். இங்கே பார்த்தோன்னா ஐம்பது, ஆல்ரெடி ஐம்பது அப்படிங்கிறது அறுநூற்றி ஐம்பதாக பாஸ் ஆகிருந்துச்சு. ஸோ அறுபது பாஸ் ஆகலாம் அப்படின்னா ஐநூற்றி அறுபது பாஸ் ஆக கூட சான்சஸ் இருக்கும். இல்லை ஏழு அப்படின்னா இந்த பாக்ஸில் ஏழு ஒன்று ஆல்ரெடி ஏழு ரெண்டு பாஸ் ஆயிருச்சு, ஏழு மூணு பாஸ் ஆயிருச்சு, ஏழு அஞ்சு பாஸ் ஆகிருக்கு, ஏழு ஒன்று பாஸ் ஆகலை இந்த பாக்ஸில். அதனால் ஏழு ஒன்று அல்லது ஒன்று ஏழு, இல்லை வந்த நம்பரோட ரிப்பீட் வந்துச்சு அப்படின்னா ஏழு ஒன்று ஏழு ரெண்டு ஏழு மூணு ஏழு அஞ்சு அப்படிங்கிற நம்பர்ஸ் ஏழு வந்தால் வரணும். இல்லை அஞ்சு எகைன் டபுள்ஸ் வந்துச்சுன்னா அஞ்சு அஞ்சு இருக்குது, ட்ரிபிள் ஃபைவும் இருக்குது, இங்கே டபுள் ஃபைவ் எயிட்டு இருக்குது. அதனால் எட்டு வரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒன்பது ஆறு ஒன்று ரிசல்ட்டு, ஒன்பதுக்கு பதிலாக எட்டு வரும்னு நினச்சிங்கன்னா எட்டு அஞ்சு ஆறு வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். ஆல்ரெடி பாஸ் ஆன நம்பர் எட்டு அஞ்சு ஒன்று பாஸ் ஆகிருக்கு, ஏழு அஞ்சு ஆறு பாஸ் ஆகிருக்கு. ஸோ ஏழு அஞ்சு ஆறுக்கு பதிலாக எட்டு அஞ்சு ஆறு வர்றதுக்கான சான்சஸ் கூட இருக்கலாம். ஏ போல் எட்டு வந்துச்சுன்னா எட்டு அஞ்சு ஆறு வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். இல்லை ஆறோட பவர் ஒன்று வந்துச்சு அப்படின்னா எட்டு அஞ்சு ஒன்று வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். டபுள்ஸ் வந்துச்சு அப்படின்னா டபுள் ஃபைவ் இருக்குது, இங்கேயும் டபுள் ஃபைவ் இருக்குது, டபுள் ஃபைவ் ஜீரோ இருக்குது, ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்று பாஸ் ஆகிருக்கு, ஐநூற்றி பத்து பாஸ் ஆகிருக்கு. ஸோ ஐநூற்றி ஐம்பது பாஸ் ஆகலாம் அப்படின்னா டபுள் ஃபைவ் வந்துச்சுன்னா ஐநூற்றி ஐம்பது பாஸ் ஆகவும் சான்சஸ் இருக்குது. அதனால் இந்த சார்ட்டை பேஸ் பண்ணி பாருங்கள் எப்படி ரிசல்ட் வந்திருக்கு அப்படின்னு கொடுத்துருக்கேன். நேற்றைய ரிசல்ட்டு இந்த பாக்ஸில், இன்றைக்கான ரிசல்ட்டு இதை பேஸ் பண்ணி வரணும், இல்லை வந்த பாக்ஸை பேஸ் பண்ணி வரணும். இந்த ரெண்டு பாக்ஸை பேஸ் பண்ணி தான் ரிசல்ட் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஜீரோ வந்துச்சுன்னா டபுள் ஜீரோ வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். Okay friends, all the best, thank you.